இந்தியன் 2 படம் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆகிருக்குங்க. இந்த புது படம் வந்து ரிலீஸ் ஆனாலே இந்த வலைதள பக்கங்கள்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து அது வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி முதல் ஷோவே வந்து பார்த்துட்டு வந்து உடனே தங்களுடைய அறிவை பயன்படுத்தி அந்த படத்தை பற்றின ஒரு விமர்சனங்களை வந்து உடனே வந்து மக்கள் பார்வைக்கு வந்து கொண்டு வராங்க. இந்த விமர்சனங்கள் மூலமாக வந்து என்ன கேட்டிங்கன்னா, நிறைய படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுக்கு சமமாக நிறைய படங்கள் வந்து தோல்வியையும் தழுவி இருக்குது. விமர்சனங்களை வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது, நல்லதாக எடுத்துக்கிறதா கெட்டதாக எடுத்துக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்க, விமர்சனங்களால் தான் எங்கள் படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சது, இந்த விமர்சனங்களை எல்லாம் வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு 3-4 நாளைக்கு வந்து தள்ளி வைக்கணும், அதுக்கப்புறம் தான் விமர்சனம் பண்ணணும். குறிப்பாக இவர் வந்து இந்த படத்தை வந்து விமர்சனமே பண்ணக்கூடாது, அவர் விமர்சனம் பண்ணால் நியாயமாக பண்ணுவார் இப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து வைப்பாங்க. சில பேர் வெற்றி அடைஞ்சவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மீடியா நண்பர்களாலையும் இவர்களாலையும் தான் வந்து இந்த படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சது, அவர்களுக்கு வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆக விமர்சனங்களை வந்து நம்ம வந்து நம்மளுடைய மனநிலையை பொறுத்து தான், வெற்றினா நமக்கு ஓகே, தோல்வினா காரியம் ஏற்று போகிறது. இந்த இந்தியன் 2 படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆச்சு. படத்துக்கு வந்த விமர்சனங்கள் எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குன்னு வச்சிங்களேன். பழுத்த பழம் தான் கல்லடி படம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இயக்குனர் சங்கர் வந்து தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய லெஜண்ட்டு, ஓகேங்களா. பல ஹிட்டு, அதாவது அவர் கொடுத்த ஹிட்டு மாதிரிலாம் யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு வச்சிங்களேன். அப்படிப்பட்ட ஹிட்டுலாம் கொடுத்த டைரக்டர் அவருடைய படம். அதே மாதிரி கலைஞானி கமல் அவர்கள் வந்து மிகப்பெரிய லெஜண்ட், ஓகேங்களா. இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கி வந்து என்னத்தை பண்ணிட போகிறாங்க அப்படின்னு ஒரு பார்க்குற மாதிரியே தான் இவர்களுடைய விமர்சனங்கள் அனைத்துமே வந்து இருந்துச்சு தான் நமக்கு வந்து ரொம்ப வேதனையாக வந்து இருந்தது. இதிலும் வந்து நிறைய விமர்சனங்களை வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இயக்குனர் சங்கர் வந்து அப்டேட் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இயக்குனர் சங்கர் அப்டேட் ஆகணும்னு சொல்கிறதே வந்து மிக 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 தப்பான கருத்து அது, ஓகேங்களா. தமிழ் தம்பிகள் சேனல் வாரியாக வந்து அந்த கருத்தை தெரிவித்தவங்களுக்கு வந்து நாம் வந்து கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது இது நம்மளுடைய பார்வையில் வந்து நம்ம சொல்கிறேன், இயக்குனர் சங்கர் அப்டேட் ஆகணுமா இல்லை 2024 இருக்கிற நாம் இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்கிறோமா அப்படிங்கிறதான் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை நம்ம வந்து இந்தியன் 2 படத்தோட ரிவ்யூலாம் நம்ம வந்து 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 பண்ணலை. இந்தியன் 2வோட பற்றி மக்களுடைய பார்வை என்னவா இருக்குது அப்படிங்கிறதான் வந்து நம்ம வந்து ஒரு கணக்கை வந்து இதில் வந்து சொல்கிறோம். 1996 பீரியடில் வந்து இந்தியன் 1 படம் வந்து வந்தது, ஓகேங்களா. அந்த படத்தில் வந்து இயக்குனர் சங்கர் வந்து இந்த வந்து லஞ்ச லாவணியங்களெல்லாம் வந்து அதோட அவலங்களையெல்லாம் வந்து காட்டியிருப்பார். ஆர்டிஓ ஆஃபீஸில் நடக்கிற லஞ்ச லாவணியங்களெல்லாம் வந்து காட்டியிருப்பார். அடித்தட்டு மக்கள் லஞ்ச லாவண்யத்தினால பல கஷ்டங்களை எல்லாம் வந்து காட்டியிருப்பார். இதனால் வந்து ஒரு சாமானியனால் வந்து இதெல்லாம் வந்து தட்டி கேட்க முடியல அப்படிங்கிறதுனால வந்து ஒரு இந்தியன் தாத்தா அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு சுதந்திர போராட்ட தியாகி ஒரு இந்தியன் தாத்தாங்கிற ஒருத்தர் வந்து வந்தார். அவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வகையில் வந்து வன்முறையில் வந்து அதுக்கான தீர்வுகள்லாம் கண்டார். வன்முறை தவறுங்கிறனால வந்து அதை வந்து போலீஸ் வந்து அவர் வந்து துரத்துனாங்க. அதில் வந்து போனார். கடைசியாக பார்த்தா அவருடைய சொந்த மகனே வந்து லஞ்ச லாவணியங்களில் ஈடுபட்டிருக்காருங்கிறனால வந்து பெத்த மகனாகவே இருந்தாலும் சரி தப்பு தப்பு தான் சொல்லி பெத்த மகனையே கொன்னார் அப்படிங்கிறதான் வந்து இந்தியன் ஒன்னோட கதை. கொன்னுட்டு அவர் வந்து போலீஸ் பிடியிலேருந்து யார் பிடியிலேருந்து தப்பிச்சு வெளிநாடு வந்து போயிட்டார். அங்கேருந்து வந்து சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, இனியும் தவறுகள் நடந்தால் இந்தியன் வந்து வருவான், இந்தியன் தாத்தா வந்து கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்தியன் 2ங்கிற படம் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? இந்த இந்தியன் 2 படத்தில் வந்து டைரக்டர் சங்கர் வந்து சரியாக பண்ணலை, அந்த படம் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒட்டவே இல்லை, இயக்குனர் சங்கர் வந்து அப்டேட்டே ஆகலை, இந்த இதுக்காக நாங்கள் சங்கரை வந்து நாங்கள் வந்து தேடுறோம், சங்கர் வந்து இன்னும் வந்து நல்லா பண்ணணும், சங்கர்கிட்ட நாங்கள் நிறைய எதிர்பார்க்குறோம் அப்படின்னு ஏகப்பட்ட ரிவ்யூஸ் வருது. ஓகேங்களா? இப்போ கிட்டத்தட்ட 1996 இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்தியன் 1 அதோட ரெண்டாவது பாகம் வந்து 2024 வந்து ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட 28 வருஷம் ஆகுது. ஓகேங்களா? இந்தியன் 1 வந்து இந்த 2K kids வந்து அதிகமாக பார்த்துருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஆக இந்தியன் 1 2 ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத வந்து இணையத்தில் வந்து இந்தியன் 1 படத்தை வந்து நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஓகே, டிவியில் வருது, நிறைய பார்த்துருக்கலாங்கிறதெல்லாம் ஓகே. ஆனால் இதே இயக்குனர் சங்கர் நினைத்திருந்தால் திரும்ப இந்தியன் தாத்தா உள்ளே வந்தார், ஊழல் தொழிற்சாலைகளெல்லாம் வந்து கூண்டில் ஏற்றுனார், கூண்டில் ஏற்றுறது கூட இல்லை, கதவுல ஏற்றுனார், தூக்குல தொங்க ஓட்டார், அவருடைய பாணியில் வன்முறையில் வந்து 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 இறங்குனார், சுக்கு நூறாக்குனார், அத்தனை பேர்த்துக்கும் ஒரு பயத்தை உருவாக்குனார், போலீஸ் தேடிச்சு தப்பிச்சு போனார். திரும்ப ஒரு ஃபாரினில் போய் நின்றுட்டு இந்தியன் திரும்ப தப்பு நடந்தால் அதை வருவான் அப்படின்னு சொல்லி சொன்னார்னு சொல்லி சங்கர் வந்து இந்தியனுக்கு சாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்தியன் 1ல் என்ன பண்ணாரோ அதையே வந்து பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி இந்தியன் 2ல் வந்து அழகாக வந்து ஒரு 4-5 கமர்ஷியல் சாங்ஸோட இதெல்லாம் வச்சு மசாலாவோட இந்தியன் 2வையும் கொடுத்துருந்தோன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக தேட்டரை விட்டு வெளியே வந்து நம்ம எல்லோரும் என்ன சொல்லியிருப்போம்னா, இந்தியன் 2 மரண மாஸ், இந்தியன் 3க்கு வெயிட்டிங் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருப்போம். ஆனால் சங்கர் அதை செய்யலை.
அப்படின்னா சங்கர் வேறு ஒரு நம்மளாம் எதிர்பார்க்காத வேறு ஒரு படத்தை வந்து சங்கர் வந்து கொடுத்துருக்கார். ஓகேங்களா? இந்தியன் 1 திரும்ப எடுக்கிறதுக்காக நம்ம சங்கர் நமக்கு தேவை. இந்தியன் 2ங்கிறது வேற ஒரு படம். ஓகேங்களா? இயக்குனர் சங்கர் அப்டேட் ஆகலை அப்டேட் ஆகலைன்னு சொல்கிற நீங்கள் யார் அப்டேட் ஆகியிருக்கீங்க? இயக்குனர் சங்கர் வந்து அழகான இந்த படத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறார். தப்பை தட்டி கேட்கறது இந்தியன் தாத்தா தான் வரணும் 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 வரணும்னு போராடுறீங்க அப்படின்னா இந்தியன் தாத்தா இருக்கிற வரையும் இந்தியன் தாத்தா வருவார். இந்தியன் தாத்தா இல்லாமல் போயிட்டாருன்னா யாரா வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அழகாக முன்ன வச்சார். அதுக்காக தான் என்ன பண்ணுறாருன்னா இந்தியன் தாத்தா வந்து இறங்கி முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, நான் செய்யறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டில் நடக்கிற ஊழல்கள், உங்கள் வீட்டில்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்க செய்கிற ஊழல்கள், அவங்க அரசு அதிகாரியாக இருந்தால் பண்ணால் அவங்க என்னென்ன ஊழல் செய்ய, இதெல்லாம் முதல்ல தட்டி கேளுங்க, நாடு தானாக சரியாகும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து சொல்கிறார். இந்தியன் தாத்தாவே சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கவுங்க அப்பா செய்கிற திருமுறைகள், அம்மா செய்கிற திருமுறைகள், மாமா செய்கிற திருமுறைகள், சொந்தக்காரங்க செய்கிற திருமுறைகள்லாம் வந்து இளைஞர்களை வந்து காட்டி கொடுக்குறாங்க. இது மூலமாக வந்து அவர்களுடைய ஃபேமிலி, அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது, சென்டிமெண்ட்டுக்கு உள்ள ஆளாகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? இந்தியன் தாத்தா தான் காரணம். தங்களுடைய வாழ்க்கை போச்சு, தங்களுடைய லைஃப் போச்சு, தங்களுடைய பெற்றவங்க நம்மளோட போயிட்டாங்க, எங்கள் அம்மா செத்து போச்சு, எங்கள் ஆயா செத்து போச்சு, எங்கள் தாத்தா செத்து போயிட்டாரு, இதுக்கெல்லாம் காரணம் இந்தியன் தாத்தா தான். இந்தியன் தாத்தா இதுக்கு மேலே வராமே இருந்திருக்கலாம், அவர் வந்ததுனால தான் அவர் பிரச்சனையாகி போச்சு, வராமல் இருந்ததுனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு மொத்த கோபமும் இந்தியன் தாத்தா மேலே திரும்புது. இந்தியன் தாத்தா என்ன பண்ணார் அப்படின்னு ஒரு மனித உளவியலை அழகாக பல்ஸு பிடிச்சி 2024 இந்த 2K கிட்ஸோட பல்ஸை கரெக்டாக பிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ஒரு கதையை பண்ணால் இந்த 2K கிட்ஸில் வந்து எல்லோரும் என்ன சொல்கிறீங்க? இயக்குனர் சங்கர் அப்டேட் ஆகணும் அப்படிங்கிறீங்க. இயக்குனர் சங்கர் அங்கே அப்டேட் ஆகணும், யார் அப்டேட் ஆகணும்? நாம் தானுங்க அப்டேட் ஆகணும். இன்றைக்கி நம்ம எல்லாம் இருக்கிறோம், ஓகேங்களா? எந்த ஒரு பொது பிரச்சனைகளுக்காக நாம் வந்து எங்கேயாவது தெருவில் இறங்கி குரல் கொடுத்துருக்கோமா? ஏதாவது ஒரு பொது பிரச்சனைக்காக ஒரு காவல் நிலையத்தை சென்று நாம் வந்து புகார் கொடுத்துருக்கிறோமா? ஏதாவது ஒரு அரசு அலுவலகத்தில் போய் நேரடியாக போய் ஒரு அரசு அதிகாரியை வந்து முன்னாடி நின்று நமக்கான உரிமைகளுக்காக நம்ம வந்து போராடி பேசியிருக்கிறோமா? எதுவுமே கிடையாது. அப்படி போராடி பேசணும்னு யாராவது விருப்பப்பட்டால் கூட அவங்க வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க? உனக்கே அக்கறை, ஊரில் இல்லாதவங்களுக்கான அக்கறை, கம்முன்னு வீட்டில் உட்காரு, நீ நாளைக்கு பிரச்சனை கச்சனை போயிட்டீங்கன்னா போலீஸு கேஸ்லாம் ஆகும், இப்போ யார் அங்கங்கெல்லாம் அலையிறது, கம்முன்னு உட்காரு அப்படின்னு அடக்கி வச்சுருவாங்க. போராடுற மனநிலையிலையும் இன்றைக்கி 2K kids இல்லை. போராட போகிறாங்கன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுற நிலைமையிலையும் அவங்க பெற்றவங்களும் இன்றைக்கி இல்லை. அவங்கவுங்க அவங்களுடைய குடும்பம், குழந்தை குட்டின்னு ஆகி போச்சு. அவங்கவுங்களுக்கான தனிப்பட்ட சந்தோஷம் தான் இன்றைக்கி மேலோங்கி இருக்கோ தவிர்த்து யாருக்குமே வந்து நாட்டில் நடக்கிற இதை தட்டி கேட்கணுங்கிற ஆசை இல்லை. ஆனால் தட்டி கேட்கணுங்கிற ஆசை தான் இருக்குது. எங்கே இருக்குது? அவங்கவுங்க அவங்களோட வலைத்தள பக்கங்களை வச்சுக்கிட்டு அதுலேயும் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது எகெயின்ஸ்டாக பேசாமல் கொஞ்சம் மறைமுகமாக தாக்குற மாதிரி நாகரிகமாக பேசிக்கிட்டு கப்புன்னு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு உட்காந்துக்குவோம் இப்படிங்கிற நிலைமையில தான் எல்லாமே இருக்க தவிர்த்து யார் அரசாங்கத்துக்கு எதிராகவோ அரசாங்கத்துக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமைகளுக்கோ இல்லை நாட்டில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு யார் குரல் கொடுக்குறா? யாரும் கிடையாது. ஆனால் யாராவது குரல் கொடுக்குறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட நின்று போய் செல்ஃபி எடுத்துக்கிறோம், அவங்கள தான் நம்ம வந்து பயன் பண்ணுறோம். எங்களுக்காக ஒருத்தர் வந்து விட்டார், எங்களுக்காக ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் நம்ம வந்து பணைய வைக்க தான் நம்ம வந்து ட்ரை பண்ணோமே தவிர்த்து நாம் அந்த காலத்தில் வந்து நின்று நாம் பண்ணுவோங்கிற மாதிரி கிடையாது. அப்படி யாராவது ஒருத்தர் போராட வரானா அவங்க கூட போய் துணையாக நிற்கணுங்கிற தைரியம் கூட நமக்கு கிடையாது. அவங்க அத்தனை பேர்த்துக்கும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னா வலைதள பக்கங்களில் தான் எழுதுறீங்களோ தவிர்த்து யாருமே போராடுறதுக்கான வடிவத்துக்குள்ளே யாருமே வர்றது கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்தியன் 2ல அவர் அழகாக தெளிவாக சொல்லியிருந்தார். இந்தியன் தாத்தா வந்து தான் இந்தியாவை திருத்தணும் அப்படின்னு நீங்களாம் நினைக்கிறீங்க. இந்தியன் தாத்தா வந்தார், அவர் என்ன சொன்னார்? கரெக்டாக வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை உங்களுக்குள்ளே இருக்க அழுக்குகளை முதல்ல சரி பண்ணுங்கள், உங்கள் வீடுகளில் நடக்கிற ஊழல்களை முதல்ல சரி பண்ணுங்கள், உங்கள் அப்பா அம்மாவோட விஷயங்கள் என்னன்னு பாருங்கள், உங்களால் முடிஞ்ச ஊழல்களை தடுங்கன்னு வந்து சொன்னார். இது எவ்வளோ பெரிய நல்ல ஒரு விஷயம் இது, ஓகேங்களா? இதை செய்யறது மூலமாக வந்து பிரச்சனை ஏற்படுங்கிறது வந்து 2K கிட்ஸுக்கு வந்து தெரியாது. தான் வீட்டில் தன்னோட அப்பா வந்து ஊழல் பண்ணுறாரு அப்படின்னா அப்பாவை காட்டி கொடுத்தோம்னா வீட்டில் என்ன பிரச்சனை நடக்கும்னு தெரியாத, அம்மா என்ன பேசுவாங்கன்னு தெரியாத. அது அப்பா ஆயிரம் தான் ஊழல் பண்ணியிருந்தாலும் அவர் நமக்கு அப்பாடா, அவரை நீ பண்ணலாமான்னா எல்லாமும் கேட்பாங்க, ஓகேங்களா? இதை வந்து அழகாக வந்து ரமணா படத்தில் வந்து முருகதாஸ் வந்து சொல்லி இருப்பார். விஜயகாந்த் அவர்கிட்ட வந்து படித்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவருடைய அப்பாவையை வந்து காட்டி கொடுத்துப்பார். காட்டி கொடுத்தா அவங்க அப்பா வந்து கொன்றுவாங்க. இந்த பையன் வந்து நின்று வந்து அழுதுகிட்டு இருப்பான். தான் அப்பாவே ஆனாலும் நீதி நீதி தான், நியாயம் நியாயம் தான், தண்டனை தண்டனை தாங்கிற மாதிரி அந்த படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க, ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இளைஞனை வந்து முருகதாஸ் வந்து பெருமையாக காட்டிட்டாரு, அதனால் வந்து ரமணா சூப்பர் அப்படின்ட்டோம். இன்றைக்கி அதே சங்கர் வந்து இன்றைக்கி இந்த இந்தியன் 2 படத்தில் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று காட்டுறாரு. என்ன காட்டுறாரு? இயல்பான விஷயங்களை வந்து காட்டுறாரு. இப்படி நீங்கள் இளைய சமுதாயத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு இடையில இருக்கிற ஊழல்கள், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா தனிப்பட்ட பாதிப்புகளுக்கு உள்ளாவீங்க. அந்த தனிப்பட்ட பாதிப்புகளுக்கு நீங்கள் உள்ளாக பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து மடைமாற்றும் சூழ்நிலை நடைபெறும். யாரை நீங்கள் முன்மாதிரியான ஆளாக வச்சீங்களோ அவரையே வந்து உங்களுக்கான எதிரியாக ஒரு பிம்பம் வந்து இந்த அரசியலில் வந்து கட்டமைக்கப்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக வந்து இந்த படத்தில் வந்து காட்டியிருக்கார். நமக்கெல்லாம் ஆபத் பாண்டவனாக ஒருத்தர் வராரு அப்படின்னு சொன்னோம்னா அவரை இந்த அரசியல் வந்து மழுங்கடிக்கும், அவருக்கான அவப்பெயரை உண்டாக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த படத்தில் மிக தெளிவாக வந்து சங்கர் வந்து சொல்லியிருக்கார். ஓகேங்களா? 2K கிட்ஸுக்கு வந்து போராடுற மனநிலையே இல்லைங்கிறத மிக அழகாக வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. இதை ஏற்றுக்காத மனநிலையில் இருக்கிற இந்த 2K kids தான் வந்து இந்த படத்தை வந்து இன்றைக்கி கொண்டாட தவறி இருக்காங்க. இந்த 2K கிட்ஸை வந்து பெருமையாக வந்து காட்டினா படம் ஓகே, 2K kids வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னால் வந்து இந்த படம் வந்து ஃப்ளாப்புனா எப்படி? அது நடைமுறை கலை யதார்த்தத்தை தான் இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து பேசியிருக்கார். ஓகேங்களா? இயக்குனர் சங்கருடைய இந்தியன் 2 படம் வந்து இந்திய மக்களுடைய மனநிலையை வந்து மிக சரியாக வந்து சொன்ன படம் அது. இதில் இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். 1996 பீரியடில் வந்து இந்தியன் படம் எடுத்தப்போ வந்து அந்த படங்களில் வந்து அதிகமாக RDO ஆஃபீஸில் நடக்கக்கூடிய லஞ்ச லாவணிகளை தான் அதிகமாக அந்த படத்தை வந்து காட்டியிருப்பார். அப்போ வந்து கார்ப்பரேட் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. அந்த கார்ப்பரேட்டுங்கிறது எப்போ வந்தது அப்படின்னா வந்து 2K 2000க்கு மேலே தான் வந்தது. இன்றைக்கி 2000க்கு மேலே அந்த கார்ப்பரேட் உலகம் வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைந்து இன்றைக்கி ஒரு அரசாங்கத்தையே நடத்துகின்ற அளவுக்கு கார்ப்பரேட்டுகள் வந்து வளர்ந்துருக்கிறாங்க. இப்போ 2024 ஒரு லஞ்ச லாவணியங்களுக்கு எதிராக ஒரு கதையை ஒன்று எடுக்கிறப்ப இயக்குனர் சங்கரால் எதை எடுக்க முடியும்? திரும்ப போயிட்டு உங்களுக்கு ஊரில் யூனியன் ஆஃபீஸில் நடக்கிற லஞ்ச லாவணியத்தை எடுத்துக்கிறதா, இல்லை திரும்ப ஆடியோ ஆஃபீஸில் நடக்கிற லஞ்ச லாவணியத்தை எடுக்கிறதா? இதை தான் எடுத்தார். அழகான ஒரு கார்ப்பரேட் யுகத்தில் கார்ப்பரேட்டுகளால் இந்த நாடு எந்த அளவுக்கு நாசமாக போகிறது என்பதை மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்கார். அதில் சில சில குளறுபடிகள் இருக்கலாம், சில பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாக கன்வையாகாமல் இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் சங்கர் எடுத்துக்கிட்ட இந்த மைய கருத்தானது வந்து மிக சரியான கருத்து. கார்ப்பரேட்டுகளுடைய வணிகம் கார்ப்பரேட்டுகளால் தான் வந்து பல மக்கள் வந்து வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது மிக தெளிவாக இந்த படத்தில் வந்து இயக்குனர் சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். இந்த இந்தியன் 2 படம் வந்து இளைய சமுதாயத்தையும், அதை குறிப்பாக 2K கிட்ஸ்களோட ஏழை தனத்தையும் ஊழல் மற்ற விஷயங்களை காட்டிலும் அவங்களுடைய குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற அந்த சுயநலத்தன்மையை வந்து மிக தெளிவாக வந்து காட்டியிருக்காரு. இவர்களுடைய இந்த சுயநலத்தன்மையை வந்து அந்த அரசியல் வந்து எவ்வளோ அழகாக பயன்படுத்திக்குது அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக வந்து காட்டியிருக்காரு. நமக்கு யார் நன்மை செய்ய வர்றாங்களோ அவங்க மேலேயே வந்து இது தவறான எண்ணங்களை பரப்புறதும், அந்த தவறான எண்ணங்களை பரப்புறதை வந்து 2K kids வந்து அது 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 சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரமாக நம்பிடுறாங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கார். 2K கிட்ஸுகளோட இந்த மனநிலையை இந்த இந்தியன் 2 படம் மிக தெளிவாக படம் பிடித்து காட்டியதாலவோ என்னவோ இந்த 2K கிட்ஸுக்கு இந்த இந்தியன் 2 படம் வந்து பெருசாக வந்து ஒட்டலை. இன்னமும் வந்து நடிகர்கள் பின்னாடியே வந்து வந்து நடந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் நடிகர்களுக்கும் நாடாளுங்கிற எண்ணம் வருது. ஓகேங்களா? நடிகர்களுக்கு கூஜா தூக்கும் இந்த 2K kids திரை ரசிகர்கள் இருக்கும் வரை வந்து இந்த மாதிரியான அந்த கருத்தாளம் மிக்க படங்கள் வந்து வெற்றியடைவது என்பது மிக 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 கஷ்டமான காரியம்தான். ஆனால் என்ன சொல்கிறோம், மலையாள படங்களை பாருங்கள், கதைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவங்க வந்து கதாநாயகர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, ஹீரோயிசத்தை வந்து அவங்க வந்து தூக்கி பிடிக்கிறதில்ல அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அதே மாதிரியான ஒரு கதையை மட்டுமே மையமாக கொண்டு கதை நாயகனாக கலைஞானி அவர்கள் இருந்தால் கூட அவரை ஒரு கருப்பொருளாக வைத்து கொண்டு சமூகத்தில் இன்றைக்கு நடக்கின்ற மிகப்பெரிய அவலங்களை 2K கிட்ஸுகளுடைய இயலாத தன்மையையும் அவர்களுடைய இயலாத தன்மையை வந்து மிகப்பெரிய அரசியலாக மாற்றி மடைமாற்றும் விஷயம் நடக்கிறதுங்கிறத மிக தெளிவாக தோலுரிச்சி காட்டிய சங்கர் அவர்கள் UPDATE ஆகணுமா, இல்லை 2K kids நீங்கள் UPDATE ஆகணுமா அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கே விடுறேன். இயக்குனர் சங்கருடைய கருத்துக்கள் வந்து இந்த இளைய சமுதாயம் வந்து இன்னைக்கு இல்லை, பின்னாடி வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்குவாங்க. UPDATE ஆக வேண்டியது இயக்குனர் சங்கர் அல்ல, 2K கிட்ஸுகள் தான் அப்படிங்கிறத தமிழ் தமிழ் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம்.